Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த அஞ்சு அறிகுறிகளை உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த பிரபஞ்சத்துடைய வாசல் வந்து உங்களுக்காக திறந்திருக்கு. அதாவது நீங்கள் ஒன்று வேணும் அப்படின்னு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் வந்து அதிகமான கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய vibration உம் வந்து ஹை லெவலில் இருக்குது, ஹை வைப்ரேஷனாக இருக்குது அப்படின்னா நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் உங்களுக்கு கிடைப்பாங்க. இப்போ நம்ம இந்த அஞ்சு அறிகுறிகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஃபஸ்ட்டு அறிகுறி என்ன அப்படின்னா, பெட்ஸ் எல்லாமே உங்ககிட்ட ரொம்ப நல்லா பழகும். அதாவது இப்போ ரோட்டில் ஏதாவது பெட்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா டக்குன்னு உங்ககிட்ட பழகிரும். அது மட்டும் இல்லாமல் அது உங்ககிட்ட வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு பாதுகாப்பை வந்து உணரும். உங்களுடைய சோலும் வந்து பியூராக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய பெட்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து வெளியில் பார்க்கக்கூடிய பெட்ஸாக இருக்கட்டும், டக்குன்னு உங்ககிட்ட பழகும். உங்களுக்கு பெட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பெட்ஸு கூட நீங்கள் பழகுறப்ப வந்து ஒரு healing ஃபீலை வந்து நீங்கள் உணர்வீங்க. அதாவது மனசு வந்து ரொம்ப பாரமாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஹீல் ஆகி இருக்கீங்க. அதாவது உங்களுக்கே தெரியாமல் ஒரு சந்தோஷம், ஒரு அமைதி, மன நிம்மதி கிடைச்ச ஒரு ஃபீலும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். செகண்ட் அறிகுறி என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தின் மீது உங்களுக்கு தீராத காதல் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். உங்களுக்கு பிரபஞ்சம்னா என்னன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. நீங்கள் சரியாக வந்து எதையுமே வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டிருக்க மாட்டீங்க. இந்த பிரபஞ்சத்தை பற்றி உங்களுக்கு நிறைய விஷயங்கள், நிறைய மிராக்கிள்ஸ் உங்கள் லைஃப்பில் வந்து நடக்க ஆரம்பிக்கும். பிரபஞ்சத்துக்கு மீது இருக்கக்கூடிய அந்த ஆர்வத்தினாலேயே நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. பிரபஞ்சத்தை நீங்கள் ஒரு ஃப்ரெண்டாக பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு என்ன கவலை இருந்தாலும் சரி, என்ன சந்தோஷம் இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதாவது நீங்கள் வந்து பிரபஞ்சத்துடைய வேர்ல்டில் இருக்கிற மாதிரியே வந்து நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இப்போ நீங்கள் தனியாக இருந்தாலுமே மனசுக்குள்ளாடி பிரபஞ்சத்துக்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பீங்க. இல்லை வெளியில் வந்து ஒரு செடியை பார்த்தாலுமே வந்து அந்த செடிக்கிட்ட வந்து போய் பேசுவீங்க, வானத்தை பார்த்து பேசுவீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுற மாதிரி இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள்ல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது நேச்சர் கூட இந்த ஈர்ப்பு வந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் நீங்கள் அமைதியாக பிரபஞ்சத்தை ரசிக்கிறப்ப, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இந்த universe ஐ நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கிறப்ப உங்களுக்குள்ளாடியே ஒரு மகிழ்ச்சி வந்து ஏற்படும். பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களை மீறி வந்து நிறைய love you சொல்லுவீங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக பேச ஆரம்பிப்பீங்க. பிரபஞ்சம்னாலே வந்து உடனே உங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் வரும். இந்த மாதிரியான பிரபஞ்சத்தின் மீது இருக்கக்கூடிய தீராத அந்த பற்று, தீராத காதல், இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுதான் செகண்ட் அறிகுறி. மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, யாருன்னே தெரியாதவங்க உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அவங்க ஒரு ஸ்ட்ரேஞ்சராக இருப்பாங்க, உங்ககிட்ட வந்து பேசுவாங்க, உங்ககிட்ட ஒரு சின்னதாக ஒரு ஹெல்ப் கேட்டிருப்பாங்க. ஆனால் அந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் வராங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசியிருப்பீங்க, இல்லை ஒரு பத்து நிமிஷம் பேசியிருப்பீங்க, ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கிறப்ப அந்த நபர்கிட்ட இருந்து ஏதாவது நல்ல விஷயங்களை நீங்கள் கற்றுருவீங்க. அதாவது அவங்க வந்து உங்களுக்கு ஒரு ஹீலராக வந்திருப்பாங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து உங்களுக்கே அறியாமல் அதை உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கான பதில் வந்து அவங்க கிட்ட இருந்து கிடச்சிருக்கும். நிறைய விஷயங்கள் அவங்கள பற்றின நிறைய விஷயங்களை வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க. நீங்களும் அவங்கக்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவீங்க. ஸ்ட்ரேஞ்சராக இருந்தாலுமே வந்து அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் சொல்கிறப்ப உங்களுக்கான ஒரு தீர்வு வந்து அந்த நபர்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி தெரியாதவங்க வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. நாலாவது அறிகுறி என்னன்னா, பேபி வந்து உங்ககிட்ட டக்குன்னு அட்டாச் ஆவாங்க. இப்போ நீங்கள் வந்து வெளியே ஏதாச்சும் போயிட்டுருக்கீங்க, ஒரு பேபியை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த குழந்தை வந்து உங்களை பார்த்து சிரிக்கும். அதாவது டக்குன்னு உங்ககிட்ட வந்து பழகும். நீங்கள் வந்து பியோர் சோலாக இருக்கீங்க, உங்களுடைய vibration வந்து ஹை லெவலில் இருக்குது, ஹை வைப்ரேஷனை வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா குழந்தைங்கள் வந்து உங்ககிட்ட டக்குன்னு பழகுவாங்க. குழந்தைங்க வந்து சீக்கிரமே யார்கிட்டையும் போக மாட்டாங்க, அட்டாச் ஆக மாட்டாங்க. கொஞ்ச நேரம் அவங்க கூட இருக்க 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 தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து பழகுவாங்க. ஆனால் ஒரு சிலரை பார்க்குறப்ப அவங்களுடைய vibration வந்து ஹை லெவலில் இருக்குது, அதாவது பியோர் சோலாக அவங்க இருக்காங்க அப்படின்னா குழந்தைகள் வந்து சீக்கிரமாகவே அவங்கக்கிட்ட அட்டாச் ஆவாங்க. இப்போ நீங்கள் சும்மா கை நீட்டினாலே டக்குன்னு சில குழந்தைகள் வந்து வந்துடும். அப்போ அந்த குழந்தைகள் உங்களை பார்த்து சிரிக்கிறாங்க அப்படின்னாலே நீங்கள் அதிலே வந்து புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து ஹை வைப்ரேஷனில் இருக்கீங்க, உங்களுடைய சோலும் வந்து பியூராக இருக்குது, நீங்கள் என்ன விஷயம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு. லாஸ்ட்டு சைன் என்னென்னு பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து உதவியே பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனால் உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு மனப்பான்மை வந்து ஏற்படும். இப்போ ரோட்டில் யாராச்சும் வந்து உங்ககிட்ட டீ வாங்கி கேட்குறாங்க, இல்லை வந்து ஏதாவது காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரோட்டில் நீங்கள் பார்ப்பீங்க, அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து உதவி பண்ணணும், அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தோணும். டக்குன்னு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை ஒரு டீ வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை ஒரு பத்து ரூபாய் கொடுக்குறதா இருக்கட்டும், உங்களை அறியாமலேயே நீங்கள் அதை வந்து பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். இந்த மாதிரியான நீங்கள் தான தர்மங்கள் வந்து செய்ய ஆரம்பிப்பீங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெருசாக செய்யணும் அந்த மாதிரி கிடையாது. சின்னதாக நீங்கள் சின்ன உதவி அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு நீங்கள் கொடுத்தாலே அதுவே வந்து பார்த்திங்கன்னா தான தர்மம் தான். ஏன்னா அதை வந்து நீங்கள் மனசார கொடுக்குறீங்க, உங்களுடைய முழு மனசோட வந்து கொடுக்குறப்ப வந்து இது என்ன ஆகும் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துடைய vibration, உங்களுடைய தேவையில்லாத கர்மா, பாஸ்ட் கர்மா எல்லாமே அழியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குள்ளாடியே வந்து ஒரு பியூரிட்டி வர ஆரம்பிக்கும். அதாவது மற்றவங்களை பார்க்குறப்ப வந்து உதவி பண்ணணும், ஒரு இரக்க குணம், கோபம் அதிகமாக வராது, தேவையில்லாத விஷயங்களுக்காக நீங்கள் கோவப்பட மாட்டீங்க, உங்களை நீங்களே வந்து உணர ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நிறைய மிராக்கிள்ஸை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுடைய vibration உம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஹை லெவலுக்கு வந்து போய்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்த இந்த அஞ்சு அறிகுறிகளில் மூணுக்கு மேற்பட்ட அறிகுறிகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உங்களுடைய vibration வந்து ஹை லெவலுக்கு வந்து மாறிக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஒரு விஷயம் வந்து ஆசைப்பட்டிருக்கீங்க, உங்கள் பர்சன் உங்களுக்கு கிடைப்பாங்களா மாட்டாங்களா, நான் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறேன் எனக்கு வந்து கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறதுக்கான சைன் வந்து இதுதான். இந்த சைன் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய அந்த மேனிஃபெஸ்டேஷன் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது. நீங்கள் நினச்ச விஷயமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதில் எத்தனை சைன் உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அவங்களும் universe னா இந்த பிரபஞ்சம்னா என்ன, லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டேரோ கார்டு ரீடிங் வந்து கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். டீட்டெயில்ஸ் தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி spell வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். spell தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.